CSK அணி தொடர் தோல்விகளால் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் தத்தளித்து வருகிறது. இந்நிலையில் CSK அணியின் நிலை குறித்தும் வெற்றி பெற அணி நிர்வாகம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலங்குடி கொத்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ரசிகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
CSK டீம் ஜெயிக்கணும்னா அஸ்வின்லாம் ஆடவே தேவையில்லை. ஒரு டீமுக்கு 2 ஸ்பின்னர் இருந்தால் போதும். நூர் அகமது நல்லா போடையில் அஸ்வினை தேவையில்லாமல் பவர் பிளேலலாம் ஓவர் கொடுத்து பவர் பிளேயில் அடி விழுகுது. அஸ்வின் வந்து தேவையில்லை. அதுக்கு பதிலாக யாராச்சும் ஒரு பவர் ஹிட்ரு, ஒரு ஜெமி ஓவர்டனோ இல்லை புது பிளேயர் ஒரு விக்கெட் கீப்பிங் வன்ஸ் பேடியோ யாராச்சும் ஆடினா நல்லாயிருக்கும்.
அவங்க ஃபீல்டிங்னா நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அப்போ நம்ம அந்த ரெய்னாலாம் இருக்காங்களா, அவங்களாம் கொண்டு வரலாம். ஏன்னா அவங்க ஒரு நல்ல பிளேயரு, அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஃபீல்டர் அவங்க. ஸோ வந்து அவங்களாம் ஒரு ஃபீல்டிங் கோச்சாக கொண்டு வந்தால் கண்டிப்பாக வந்து CSK பேலன்ஸ் உள்ள மேட்ச்சை கண்டிப்பாக ஜெயிக்கும்.
மற்ற டீமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பவர் பிளேக்கு வந்து 60லேருந்து 100 ரன் வரைக்கும் அடிச்சிடுறாங்க. CSK பொறுத்த லெவலில் ரொம்ப 30 கீழே அடிக்கிறான், அதுக்கிடையிலே 2 விக்கெட் ஆயிடுது. இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா மற்ற பேட்ஸ்மேன்லாம் இறங்கும் போது ப்ரெஷர் ஆயிடுது. அதனால் அவங்க வந்து ஃப்ரீயாக பேட் எடுத்து ஆட முடியலை, ஸ்கோர் வர மாட்டேங்குது. முடிஞ்ச லெவல் பவர் பிளேலே வந்து பவர் ஹிட்டிங் ஆட ஆரம்பித்தா தான் CSK ஜெயிக்கலாம்.